தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. என்றும் உமக்கு உகந்த வழியில் எங்களை நடத்துகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும், எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறீரே, பாதுகாக்கிறீரே, வழி நடத்துகிறீரே. நன்றி அப்பா. உம்முடைய அன்பின் ஆற்றலும் இரக்கமும் எங்கள் வாழ்வின் வழியாய், குடும்பத்தின் வழியாய் வெளிப்படுகிறதே, நன்றி. எங்களோடு தங்கியிருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்புகிறீரே, நன்றி அப்பா. ஒப்பு கொடுக்கிறோம். புதிய நாளை புதிய ஆசிர்வாதமாய் மாற்றுவீராக. புதிய நன்மைத்தனங்கள் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் வெளிப்படுவதாக. புதிய ஆற்றல் எங்கள் வாழ்வை தொடர்வதாக. உம்முடைய அன்பு வார்த்தைகள் கூறுகிறதே, உங்களை பகைவருக்கு, உங்களை எதிர்ப்போருக்கு, உங்களை வெறுப்போருக்கு அன்பு காட்டுங்கள், உங்களை ஒரு கன்னத்தில் அறைபவருக்கு மறு கன்னத்தையும் காட்டுங்கள் என்று. விட்டு கொடுக்க, தாழ்ச்சியாயிருக்க, எளிமையை ஆடையாய் அணிந்து கொள்ள, விட்டு கொடுப்பதன் மூலமாய் உம்மை உரிமையாக்க, உம்மை ஆதாயமாக்க கற்றுக் கொடுக்கிறீரே, நன்றி அப்பா. நாங்கள் ஒவ்வொருவரும் உமக்கு உகந்த பிள்ளைகளாய், உம்முடைய அன்பின் பணியாளர்களாய், உம்முடைய நண்பர்களாய் மாற எங்கள் ஒவ்வொருவர் வாழ்வையும் குடும்பத்தையும் நீரே ஆசீர்வதிப்பீராக, நீரே பாதுகாப்பீராக, நீரே பராமரிப்பீராக. உம்முடைய வல்லமையும் அன்பும் கிருபையும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் தொடருவதாக. தெய்வம் எங்கள் ஒவ்வொருவர் வாழ்வையும் குடும்பத்தையும் கட்டி எழுப்புவீராக, ஆசீர்வாதத்தால் நிரப்புவீராக. உம்முடைய அன்பின் ஆளுகை எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே நிலையாய் நிறைவாய் இருப்பதாக. புனிதர்கள் மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.